வணக்கம், welcome to Madurai Kanjana's Kitchen. இப்போ வந்து வரலட்சுமி நோன்பு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வந்து எப்படி பூஜை பண்ணுறதுன்ட்டு இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ போன வாரம் தான் யூஎஸ்லேருந்து வந்தேன். அதனால் கொஞ்சம் இன்னும் ஜெட்லாக் போகல. அதனால் வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். என்னென்ன பண்ணலாம், எப்படி பண்ணலான்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. மங்கள மாங்கல்யே ஸ்ரீ சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஓம் மங்கள மங்களகாரி மாங்கல்ய மங்களே பிரதே மங்களார்த்த மங்களேசி மாங்கல்யம் தோயிமே சதா. ஓம் பிரகிருத்யாய நம. ஓம் விக்ருத்யாய நம. ஓம் வித்யாய நம. ஓம் ஸ்வஸ்தாய நம. ஓம் விபூத்யாய நம. ஓம் பத்மாலய நம. ஓம் மகாலட்சுமியே நம. ஓம் வசுதாரணியே நம. ஓம் கமலாய நம. ஓம் கணபதியே போற்றி, ஓம் கணபதியே போற்றி, ஓம் கணபதியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
இப்போ வந்து வரலட்சுமி நோன்பு பூஜை எப்படி பண்ணுறதுன்ட்டு இப்போ நான் காமிச்சிருக்கேன். இதை நீங்கள் பார்த்து நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கள். அந்த அம்மனோட அருளை எல்லோரும் பெறலாம். வணக்கம். மீண்டும் Madurai Kanjana's Kitchen சந்திப்போம். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.